வணக்கம் தோழர்களே. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு. இந்த வழக்கு தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, இந்தியாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு வழக்கு. ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சருடைய வீட்டுல நடந்த கொள்ளை, அதனை தடுக்க முயன்ற ஒருத்தரை கொலை, அதுக்கு பிறகு அடுக்கடுக்கா படுகொலைகள், அடுக்கடுக்கா அதிர்ச்சிகள், அடுக்கடுக்கா திருப்பங்கள், பேரதிர்ச்சி கொடுத்த ஒரு வழக்குனா இந்த வழக்கு தாங்க. அதுல இன்றைக்கு வரையும் பல முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டுட்டே இருக்கு. இந்த விசாரணை இன்னும் ஆழமா போயிருக்கு, பல கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. அதுல நேற்று இந்த எஸ்டேட்டினுடைய மேனேஜர் நடராஜன் விசாரிக்கப்படுகிறார். இந்த நடராஜன் சசிகலா அவர்களுடைய நெருக்கமான சொந்தக்காரரு, உறவினர் அப்படின்னு சொல்லப்படுகிறது, நெருக்கமானவர் என்று சொல்லப்படுகிறது. எனவே அவர் விசாரணையில இன்னும் துரிதப்படுத்தி இருக்கிறது சிபிசிஐடி போலீஸ். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த வழக்கு வருது. ஜெயலலிதா அவர்கள் வீடுக்குள்ள நுழைஞ்சு அத்துமீறி திருடுறாங்க. அங்க தடுக்க முயன்ற காவலாளி படுகொலை செய்யப்படுகிறார். ஏற்கனவே ரெண்டு காவலாளிகளை காணாம போயிட்டாங்க, எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த காவலாளி கொலை செய்யப்படுகிறார், பெரிய அதிர்ச்சி ஏற்படுகிறது. உள்ள போய் பார்த்தா சிசிடிவி கேமரா ஆஃப் ஆயிருக்கு. சிசிடிவி கேமரா ஆஃப் ஆயிருக்கு. அந்த அந்த நேரத்துல மின்சாரம் தடைபட்டிருக்கு. இதெல்லாம் எப்படிங்க? முதலமைச்சர் வீட்டுக்கு தடையில்லா மின்சாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, தனியா டிரான்ஸ்பாரமே இருக்கு. இதெல்லாம் தாண்டி அங்க மின்சாரம் கட்டாயிருக்கு, சிசிடிவி ஆஃப் ஆயிருக்கு, ஒரு கொள்ளை நடந்திருக்கு. அப்ப இது திட்டமிட்ட கொள்ளையா இருக்கு. இதை தாண்டி இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரே நாள்ல முக்கிய குற்றவாளிகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அது பேரதிர்ச்சியா இருக்கு. அது எப்படிங்க தற்செயலா ஒரே நாள்ல முக்கிய குற்றவாளிகள் வீட்டிலேயே விபத்து நடக்கும்? அது எப்படி சாத்தியம்? இந்த முக்கிய குற்றவாளின்னு சொல்லப்படுற கனகராஜ், இவர் ஜெயலலிதா அம்மாவுடைய ஓட்டுநரா, கார் ஓட்டுநரா இருக்கிறார். இந்த கனகராஜ் தான் முதல்ல படுகொலை செய்யப்படுகிறார். ஆத்தூருக்கு பக்கத்துல அவர் டூ வீலர்ல போகும்போது கார் வந்து அவரை இடிச்சு அந்த இடத்துல அவர் மரணம் அடைகிறார். அவருடைய செல்போனு காணாம போகுது. இவரு விபத்துல செத்துட்டாருன்றாங்க. அதே நாள் இங்க பாத்தீங்கன்னா கேரளாவுல ஒரு விபத்து நடக்குது. அதுல அடுத்த ரெண்டு குற்றவாளிகளா இருக்கக்கூடிய வாழையார் மனோஜ், சயான் ரெண்டு பேர். இதுல சயான் தன்னுடைய குடும்பத்தோடு கார்ல போயிட்டு இருக்காரு, குழந்தை மனைவியோட. அந்த கார் மோதப்படுகிறது. அதுல குழந்தையும் மனைவியும் அந்த இடத்துல, சம்பவ இடத்துல செத்து போறாங்க. இவர் மட்டும் குற்றுயிரும் கொலையுருமா மீட்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல போடுறாரு. இதுக்கப்புறம் இந்த வாழையார் மனோஜும் சயானும் தப்பிச்சு ஓடி போறாங்க. தப்பிச்சு ஓடி போயினா டெல்லியில போய் முக்கியமான சமூக செயல்பாட்டாளரை, பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க. அந்த பத்திரிகை என்ன அப்படின்னா தெகல்கா. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த குஜராத் கலவரம் பற்றிய உண்மைகளை வெளியே கொண்டு வந்த ஒரு பத்திரிகை தெகல்கா. பல பேருடைய முகத்திரையை கிழிச்ச ஒரு பத்திரிகை தெகல்கா. அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர்கிட்ட போய் சரணடைஞ்சு, நான் இந்த வழக்குல வந்து முக்கிய குற்றவாளியை எடப்பாடியார்னு அவங்க டெல்லியில ஒரு பிரஸ் மீட் பிரஸ் மீட் வச்சதுனாலேயே சாமுவேல் நினைக்கிறேன் அந்த ஆசிரியர் பேர், அவரை பிடிச்சி ஜெயில போட்டு அவரை ஃபாலோ பண்ணி அவருக்கு டார்ச்சர் கொடுத்து எல்லாமே பண்ணாங்க. இந்த வழக்கு இப்படியே போயிட்டு இருக்கு. சம்மந்தப்பட்டவங்க இந்த இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும் போதே ஒன்றரை மாசத்துல இந்த சிசிடிவி ஆபரேட்டர் இருக்காரு இல்லையா, அந்த பையன் தற்கொலை பண்ணிக்கிறாரு. தினேஷ்னு ஒரு பையன், தினேஷ்குமார்னு, அவருக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு, அவர் தற்கொலை பண்ணிக்கிறாரு. இங்க காவலாளிகளாக இருந்த ஏற்கனவே ரெண்டு பேரு நேபாளத்துக்காரங்க, அவங்க எங்க போனாங்களே தெரியல, அவங்க வீட்டுக்கும் போகல, என்ன ஆனாங்கன்னு தெரியல. அப்ப இந்த வழக்கு ஒரு சினிமாவை போல ஒரு மிரட்டுகிற ஒரு வழக்கா இருக்கு. இந்த சூழ்நிலை தான் திமுக ஆட்சிக்கு வருது. திமுக ஆட்சிக்கு வரும்போது இந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு குழு இருப்பாங்களே போலீஸ்காரங்க, அவங்க தங்களுடைய குற்றப்பத்திரிகையும் தங்கள் விசாரித்த அறிக்கையும் கையில ஒப்படைச்சிட்டு போறாங்க. இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. தனிப்படை போலீஸ் மூவாயிரத்தி அறுநூறு பக்கத்துக்கு அறிக்கை கொடுக்கறாங்க. முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களை விசாரித்த அந்த விசாரணை அறிக்கையும் சேர்த்து கொடுக்கறாங்க. ஒரு பேர் அதிர்ச்சியுடைய இந்த வழக்கை சிபிசிஐடி கையில் எடுத்து வழக்கை விசாரணைக்குது, வேகப்படுத்துது. அப்படி வேகப்படுத்தும் போது பல திடுக்கிடுற தகவல் இவங்களுக்கு கிடைக்குது. அப்ப இவங்க எப்படி விசாரிக்கிறாங்க? இந்த விபத்துல இறந்து போனார்ல கனகராஜ், அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, சொந்தக்காரங்க எல்லாரும் இது விபத்தே கிடையாது, இது திட்டமிட்ட படுகொலை அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டே வர்றாங்க. ஆனா இந்த எடப்பாடியார் அரசு அதை காதலே வாங்கிக்கல. திமுக அரசு மாறின பிறகு விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க. அப்பதான் அவங்களும் இந்த வழக்குல தொடர்புடையதை தெரிய வருது. அவங்க கையில இவங்க அண்ணனுடைய செல்போனவே ஒளிச்சு வச்சதே அவங்க அப்படின்னு தெரிய வருது. அப்ப அதையும் பிடிச்சு அவங்களே அரெஸ்ட் பண்ணி விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கு சிபிசிஐடி போலீஸ். அதே மாதிரி இந்த கனகராஜ் செத்து போன இடத்துல போய் விசாரணை நடத்துறாங்க. இவங்க பெரியம்மா வீட்டுக்கு அடிக்கடி வருவாரா? ஏன்னா வர வச்சு அந்த நேரத்துல கரெக்டா வர வச்சு ஆளுகளை வச்சு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால இவங்க பெரியம்மா வீட்டுக்கு அடிக்கடி வருவாரா இல்ல அக்கேஷனா வந்தாரா அப்படின்னு விசாரணை. அவருக்கு ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல அடிக்கடி விசா ஆக்சிடென்ட் நடக்குமா, இது ஒரு விபத்து ஜோனா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது, அவர் ஆக்சிடென்ட் ஆனப்ப டூ வீலர்ல தான் வந்தாங்களா, அதை யாராவது பார்த்தாங்களா, அவர் குடிச்சிருந்தாரா, அவர் இறந்தது விபத்துல அல்லது விபத்து போன்ற ஒரு சம்பவத்தால கொலை செய்யப்பட்டாரா என்கிற வகையில பல விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த செல்போன் கைப்பற்றப்பட்டுச்சுல, அந்த செல்போன் வந்து அவங்க அண்ணன் தம்பிகிட்ட இருந்து எடுத்துட்டு இப்ப அதை ஆய்வு பண்ணும் போது ஒரு திடுக்கிடும் தகவல் வந்துச்சு. நம்ம எடப்பாடியாருக்குன்னு வந்து சீஃபா நின்னு அவரை செக்யூரிட்டி கொடுப்பாங்க இல்லையா, அந்த சீஃப் செக்யூரிட்டி ஆபீசருடைய நம்பரு அவரோட இந்த செத்து போன கனகராஜ் பேசியிருக்காரு, பல முறை பேசியிருக்காரு. இப்ப அதை வந்து சிபிசிஐடி பிடிக்குது. அப்ப அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாரு. அப்போ எடப்பாடியாருடைய நெருக்கமான ஒரு ஒரு பாதுகாவலனா இருந்த ஒருத்தர் சிபிசிஐடிக்குள்ள சிக்கிறார்னா நாலு தட்டு தட்டும் போது எடப்பாடியாரு சிக்கிடுவாரு. ஒண்ணு. இதுக்கு இடையில இன்னொன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இவரு சாகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாளா ஒரு வெளிநாட்டு கால்ல பேசிக்கிட்டே இருக்காரு. வெளிநாட்டுல இருந்து யாரோ இவர் கூட தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கிறாங்க. அந்த தொடர்பு கொண்டவங்க யாரு, அவங்க எதுக்காக தொடர்பு கொண்டாங்க, சாகிறதுக்கு முன்னாடி இத்தனை முன்னோ பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு அதையும் இப்போ சிபிசிஐடி கையில் எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு பக்கம் பயங்கரமா போயிட்டு இன்டர்போல், இன்டர்நேஷனல் அளவுக்கு போலீஸ் இருக்கிறாங்களே, அப்ப இன்டர்போல் கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. எங்களுக்கு இந்த நம்பர் இருக்கு, இந்த இதுல இருந்து வந்திருக்கு, இதை வைத்து எங்களுக்கு அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்ப இது இன்னொரு பக்கம் விறுவிறுப்பா போயிட்டே இருக்கு. இதுக்கு இடையில இவங்க சிபிசிஐடி வந்த பிறகு முன்னூறு பேருக்கு சம்மன் அனுப்பி இருநூறு பேருக்கு இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல விசாரிச்சு முடிச்சுட்டாங்க. முன்னூறு பேருக்கு சம்மன் அனுப்பிட்டு இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல விசாரிச்சுட்டாங்க. இதுல இந்த தினேஷ்குமார்னு ஒரு பையன், அந்த சிசிடிவி ஆபரேட்டர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து இறந்து போனார் இல்லையா, அவரு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்றாங்க. அதுவும் கொலைன்னு தான் சொல்லப்படுது. அவர் செத்து போன பிறகு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போன அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர், அவர் கூட போன உதவியாளர், இந்த எஸ்டேட்ல வேலை பார்க்கிறவர் சங்கர், இந்த இந்த எஸ்டேட்ல வேலை பார்க்கிறவர் பேரு சங்கர், அவரை இவங்க தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்ப விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்க, ஜெயலலிதா அவர்களுடைய வீட்டுல கொல்ல போன பிறகு அதை விசாரிக்க போன போலீஸ் ஒரு பக்கம் கொள்ளையடிச்சிச்சு. அவங்க வச்சிருந்த கிருஷ்ணன் சிலை, தங்கத்துல வச்சிருந்த சிலைகள்லாம் போலீஸ் தூக்கிட்டு போய் அதுக்கப்புறம் போலீஸோட பேச்சுவார்த்தை நடத்தி திரும்ப கொண்டு வந்து போலீஸ் வச்ச கதையெல்லாம் உண்டு. இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம், அதனால அதை நான் தாண்டி போறேன். இதுக்கு இடையில எடப்பாடியார் விசாரிக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எடப்பாடி விட முடியாது, எடப்பாடியாரும் விசாரிக்கப்படணும் அப்படின்னு நீதிமன்றம் எடப்பாடியாரை விசாரிக்க சொல்லிட்டு இருக்கு. இதுக்கு இடையில தான் இங்க நடராஜன் நடராஜன் யாருன்னா அந்த கொலை கொள்ளை சம்பவம் நடந்த போதும் இன்னைக்கு வரைக்கும் அங்க மேனேஜரா இருக்கிறவர். இந்த மேனேஜரா இருக்கிற நடராஜன்ட்ட விசாரணை நடத்துறதுக்காக இவங்களுக்கு சம்மன் அனுப்புறாங்க. சம்மன் அனுப்பி போன வாரமே அவர் வர வேண்டியது வரல. ஆனா இன்னைக்கு நேத்து போய் அவரு கோயம்புத்தூர்ல இருக்கிற சிபிசிஐடி அலுவலகத்துல போய் எட்டு மணி நேரம் நடந்திருக்கு இந்த விசாரணை. எட்டு மணி நேரத்துல அவர் வெளியே வந்து சொல்றாரு வழக்கமான கேள்விகள்னு, நம்ம அண்ணன் சீமான் மாதிரி வழக்கமான கேள்விகள் கேட்டாங்கன்னு. அவரே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமே ஆஜராயிருக்காரு. அப்புறம் என்ன வழக்கமான கேள்வி கேட்டாங்கன்னு நமக்கு புரியல. முதல் முறையா அவர் ஆஜராயிருக்காரு. அடுத்து இன்னும் பல முக்கிய தலைகளுடைய தலையெல்லாம் உருளும். அப்ப நடராஜன் வராரு. எட்டு மணி நேரம் திரும்ப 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 கேள்வி கேட்டு திரும்ப திரும்ப அவரை வந்து பதில் சொல்ல வச்சு பல விஷயங்களை கறந்திருக்கு சிபிசிஐடி போலீஸ். சோ இந்த வழக்கு வேகம் எடுத்திருக்கிறது. இதுக்கிடையில தான் ஓபிஎஸ் போய் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யுங்கள், உண்மையான குற்றவாளிகள் நடமாட விடுறீங்க, இந்த இதை வேகமா செய்யுங்க. அவருக்கு என்னன்னா இந்த பிரச்சனை நடந்த போது, கொள்ளை நடந்த போது, கொள்ளை நடந்த போது இங்க முதலமைச்சராக இருந்தவர் இபிஎஸ். சோ இபிஎஸ் விசாரிச்சு அவருடைய தலைமையில தான் நடந்திருக்குன்னு ஊருக்கே தெரியுது. ஏன்னா அவருடைய மெய்காப்பாளர் பேசுறாரு, அவர் அம்மா கூட இருந்த நெருக்கமான அந்த கார் ஓட்டுநர் எல்லாரும் இதுல கூட்டு களவாணிங்க. இந்த சூழ்நிலையில முக்கிய குற்றவாளிகள் இவர் தான் எங்களை செய்ய சொன்னார்னு வாக்குமூலமே கொடுத்திருக்கிறாங்க. அது மீடியாக்களே வெளிவந்திருக்கு. இந்த சூழ்நிலையில எடப்பாடியார் கைதாவது எளிமையான விஷயம். எடப்பாடியாரை கூப்பிட்டு உட்கார வச்சு எட்டு மணி நேரம் விசாரிச்சா மொத்தத்தையும் கக்கிடுவாரு. இப்ப அதான் சூழல். அப்ப எடப்பாடியாரை விசாரிச்சா அவருக்கு தண்டனை கொடுங்க. யாருக்கு?
ஓபிஎஸ்க்கு. அப்பதான் கட்சியை கைப்பற்ற முடியும். ஓபிஎஸ் கை கட்சியை கையில கொடுக்கறதுக்கு இந்த கட்சி நாசமா போட்டும் கை விட்டுட்டு கூட போகலாம். ஓபிஎஸ்ஐ போல பாஜகவுக்கு ஜால்ரா அடிக்கிற ஒரு கேடுகட்ட அரசியல்வாதியை தமிழ்நாட்டிலே பார்க்கல. பாஜகவுக்கு தன்னையே அர்ப்பணிச்சுட்டு கட்சியே அர்ப்பணிக்கிறதுக்காக பாஜகவினுடைய கைக்கூலியாக ஓபிஎஸ் வேலை பார்க்கிறாரு. அதனாலதான் அவருக்கு இந்த கேஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு. ஆனா தமிழ்நாடு அரசு ரொம்ப தெளிவா, ரொம்ப முழுமையா, கூர்மையா இந்த வழக்கை தொடர்ந்து விசாரித்து கொண்டிருக்கிறது. இப்போ இவங்க மாட்டி இருக்கிறாங்க. அடுத்து சசிகலா விசாரிக்கப்பட போறாங்க, அடுத்து இவர் எடப்பாடியார் விசாரிக்கப்பட போறாங்க. பல திடுக்கிடுற தகவல்கள் வரப்போகுது. அடுத்து இன்டர்போல் போலீஸ் இதை கண்டுபிடிச்சு கையில கொடுத்தாங்கன்னா வெளிநாட்டுல இருந்து இவங்களை இயக்கியது யார், இவங்களை கொன்னது யார், வரிசையா படுகொலை நடந்திருக்கு. இந்த படுகொலைக்கு பின்னாடி இருக்கிற ஆள் யார், அதை வந்து ஆணையிட்டது யார், எல்லா விஷயமும் வெளியே வந்துரும். அதுக்கான துருதுருப்பா இந்த வழக்கு போயிட்டு இருக்கு. நேத்து ஒரே நாள்ல பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த நடராஜன் அதை மறைச்சுக்கிட்டு இல்ல சாதாரண ஒரு இதாங்கன்னு. ஆக எடப்பாடியார் சிக்குவது உறுதியாய் போச்சு. ஒரு பெரிய படுகொலை நிகழ்வு நாடகம் இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா உலகளவுல மாஃபியாக்கள் இதனோடு தொடர்புல இருக்கிறது தான் பேர் அதிர்ச்சியா உண்டாக்கியிருக்கு. ஒரு தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சருடைய வீட்டை கொள்ளையடிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய வேலை நடத்ததுன்னா அதுக்கு பின்னாடி இன்னும் பெரிய சதி நடந்திருக்கலாம், இன்னும் பெரிய வேலை இருக்கலாம் அப்படின்றதையும் சேர்த்து சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்கு. மாட்டினங்கடி, முடிச்சாச்சு, அவ்வளவுதான். இனி எடப்பாடியார் சீன் கிடையாது. இங்க இருந்து அல்லு சில அறவேக்காடு அத்தனை பேர் சிக்கி சீரழிய போகுதுங்க.